உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
யாழ்ப்பாணத்தில் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று கூறிய ஒரே யாழ்ப்பாண தமிழன் நான் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இவ்வாறு கூறினார். ஒரு சமூகத்தின் மதத்தினையும் உணர்வினையும் மதிக்க தெரிந்த தேசிய தலைவரின் வரலாற்றில் வெளிவந்த சாகவும் துணிந்த ஒரு தமிழன் நான் என்று அர்ஜுனா இதன்போது கூறினார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து தையிட்டி விகாரையை இடித்தளிக்குமாறு எனது பக்கத்தில் இருந்தவர்கள் கூறிய போது அதனை எதிர்த்தவன் நான். நான் இனவாதி அல்ல. ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைகளை வைத்த அரசியல்வாதிகளிடமிருந்து நான் தனித்து நிற்கிறேன் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற அடையாள அட்டை தனக்கு 2 மாதங்களாக வழங்கப்படவில்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் கடுமையாக சாடினார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். நாடாளுமன்ற நிர்வாகத்தினரின் பொறுப்பற்ற செயல் குறித்து தான் வெட்கப்படுவதாகவும், இதன்போது குறுக்கிட்ட சபாநாயகர் நாடாளுமன்ற அடையாள அட்டை ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்டதாகவும் அர்ஜுனா எம்பி அதனை பெற்றுக் கொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார். இதனையடுத்து மீண்டும் உரையாற்ற ஆரம்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனக்கு 22ஆம் திகதியே அடையாள அட்டை வழங்கப்பட்டதாகவும் தான் 20ஆம் திகதி காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் அர்ஜுனா எம்பி தெரிவித்தார். தான் அனுராதபுரத்தில் வைத்து இடைமறிக்கப்பட்ட பின்னர் தனக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் நடந்த உரையாடலை காவல்துறையினர் பதிவு செய்து அதனை ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் காவல்துறையினரின் இந்த செயல் வெட்கப்பட வேண்டிய ஒன்று என்றும் அவர் கூறினார். தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினால் இவ்வாறு காவல்துறையினர் பதிவு செய்து ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் கூறினார். இந்த நாடாளுமன்றம் மற்றும் சபாநாயகர் உள்ளிட்டோர் இது தொடர்பில் வெட்கப்பட வேண்டும் என்றும் சபையில் மீண்டும் மீண்டும் தெரிவித்தார். நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. எனவே அது சாதாரண மனிதர் என்றாலும் எம்பியாக இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அவ்வாறே பின்பற்றப்படும். இதில் பாகுபாடு இல்லை என்று அறிவித்ததுடன் அர்ஜுனா எம்பி சபையில் கூறிய சில வார்த்தைகள் ஹன்சாட்டிலிருந்து நீக்கப்படும் என்றும் அறிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு மனநோயாளி என்றும் அவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போது இலங்கை போலீசார் நாடாளுமன்றம் மற்றும் சபாநாயகர் உள்ளிட்டோரை அவமதிக்கும் வகையில் கடுமையாக உரையாற்றியிருந்தார். இதனால் சபையில் சலசலப்பு ஏற்பட்டதோடு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தனர். இதன்போது எழுந்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு உரையாற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சபையை பார்த்து சபாநாயகரை பார்த்தும் இவ்வாறு உரையாற்றுவதை இந்த சபை எப்படி அனுமதிக்கிறது என்றும் இங்கு பாகுபாடு இல்லை என்றும் கடும் தொனியில் பேசினார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு தலையில் பிரச்சனை என்றும் தயாசிறி சுட்டிக்காட்டினார். அர்ஜுனா எம்பிக்கு மனநல பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அவசியம் என்றும் இதன்போது சபையில் தயாசிறி ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் சபைக்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மூளை குழம்பிய தயாசிறி ஜெயசேகர மற்றும் அவரால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரட்நாயக் ஆகியோர் நான் உரையாற்ற வேண்டிய நேரத்தில் அவர்கள் இருவரும் அடிபட்டுக் கொண்டார்களே தவிர எனக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை என்று மீண்டும் தெரிவித்தார்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.